அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்பாவுடைய அன்பு என்னன்னு. ஒரு தகப்பன் இருந்தா ஆயிரம் யானைக்கு சமம் ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு. எங்க அப்பா இருக்கார், எங்க அப்பா பார்த்துக்குவார் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கும். ஆனா தகப்பன் அந்த குழந்தைக்கு இல்லைன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம். உலகத்துல அம்மாவுடைய அன்பை விட அப்பாவுடைய அன்பு வானம் மாதிரி. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க அம்மாவுடைய அன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாதுன்னு. கருவில் இருக்கும் பொழுதே முதல் முதலாக காதலித்த பெண் யாருன்னா நம்மளை சுமந்த ஆத்தா. அவ தான் நம்மளுக்கு முத தெய்வம். வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது நம்மளை காதலிப்பாங்களாம். எப்படி தெரியுமா? இந்த வயிற்றுக்குள்ள குழந்தை முன்னும் பொழுது அவங்க வீட்டுக்கார கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்னங்க இந்த பாருங்களேன், ஏ முன்ற பாருங்க, ஏ தலை தெரியுது பாருங்க, ஐயா இந்த கை தெரியுது பாருங்களேன், தொட்டு பாருங்களேன் அப்படி நம்மளை ரசிச்சு ரசிச்சு பெற்றது யாரு? நம்மளை சுமந்த ஆத்தா.
அம்மா.
அவங்களுடைய சுமை பத்து மாசம்தான்.
ஆமா.
ஆனா சாகர் வரைக்கும் சுமக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
அந்த குடும்ப தலைவன் தான். பொண்டாட்டி, புள்ள, சொந்தம் பந்தம், உற்றார் உறவுகள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் சுமக்கிறது யாரு?
வந்தான்.
அந்த வீட்டுடைய ஆண்மகன் தான் சுமக்கணும். சாகர் வரைக்கும் அந்த சுமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க அம்மாவுடைய அன்பு உலகம் மாதிரி, அப்பாவுடைய அன்பு வானம் மாதிரி. ஆனா எல்லாருக்குமே அப்பாவுடைய அன்பு யாருக்குமே தெரியாது. அப்பாவை பார்க்கும்போது எதிரியை பார்த்த மாதிரி தான் பார்க்கறது.
ஆமா.
பிள்ளைய தப்பு பண்ண அப்பா என்ன செய்வார்? சட்டுன்னு அடிப்பார், போடா உட்கார போட அடிப்பார். அடிச்சு புட்டு ராத்திரி புள்ள தூங்குனதுக்கப்புறம் கால் மாட்டில் உட்காந்துக்கிட்டு அழுவார். என் பிள்ளைய அடிச்சு விட்டேன், என் கையால் என் பிள்ளைய அடிச்சு விட்டேனே, புள்ள வழியில துடிச்சானே அப்படின்னு உட்காந்து அழுவாராம் புள்ள நம்ம அப்பா. ஆனால் மகன்காரன் போய் அம்மா கிட்ட சொல்லுவேன், அம்மா அப்பா சொல்லி வச்சு போடு, உக்காளி அடிச்சு விட்டியான், கல்லை விட்டு மண்டையை உடச்சு விடுவேன், அடிக்கடி என் ரூட்ல ரொம்ப கிராஸ் பண்ணிட்டேன் சொல்லி வச்சு பண்ணுவேன்.
ஏய். ஆமா.
அப்ப தெரியாத அப்பாவுடைய அன்பு. அப்பா நம்மளை கையை பிடிச்சி பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போவாரு, அப்ப தெரியாத அப்பாவுடைய அன்பு.
அன்பு.
பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்ல ஸ்கூலா பார்த்துட்டு சேர்க்கணும்னு சொல்லி ஒவ்வொரு பள்ளிக்கூடமா ஏறி ஏறி இறங்கி இந்த பள்ளிக்கூடம் தான் சரியா வரும்னு சொல்லி பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாரு. அப்ப தெரியாத அன்பு. எப்ப தெரியுமா அன்பு தெரியும்?
அன்பு.
அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்பாவுடைய அன்பு என்னன்னு. ஒரு தகப்பன் இருந்தா ஆயிரம் யானைக்கு சமம் ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு. எங்க அப்பா இருக்கார், எங்க அப்பா பார்த்துக்குவார் அப்படின்னு ஒரு தைரியம் இருக்கும். ஆனா தகப்பன் அந்த குழந்தைக்கு இல்லைன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
அதான் சொல்லுவாங்க, அம்மா கிட்ட அன்பை வாங்கலாம், அப்பா கிட்ட அறிவை வாங்கலாம். அப்பா படிக்காத ஆளா இருந்தாலும் ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பார். ஏய் ஒழுங்கா பொம்பளை பிள்ளை என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போற, ஒழுங்கா ட்ரெஸ் மாத்திட்டு போ அப்படின்னு ஒழுக்கத்தை சொல்லி கொடுப்பார். அவர் தான் அப்பா. அதனால தாய் தப்பனை விட்டுறாதீங்க இப்போ.